ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி முரளிக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும் கூப்பிடுறீ ஃபோன் பண்ணின்னு அத்தை சொன்னதுனால இங்கே வீட்டில் எல்லாரோடையும் கும்மாளமாக அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கும்மாளம்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கும்பலாக இருக்கிறாங்க. அவர் எடுக்க முடியாமல் ஃபோனை அப்படியே கட் கட் பண்ணலை, சைலண்டில் போட்டுடுறாங்க. என்ன மாப்பிள்ள ஃபோன் வருது எடுத்து பேசுங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நைஸ் நைஸாக அப்படி எஸ் ஆகி போயிட்டு அபிக்கு திரும்ப கால் பண்ணுறாங்க. என்ன சார் நீங்கள் வருவீங்க, நீங்கள் இல்லாமல் சாப்பிட மாட்டான், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ என்னால் வர முடியலையே அப்படின்னு தவிக்கிறாரு. அபி மேலே இவ்வளோ வெறியாக இருக்காங்க. இந்த லவ் நல்ல லவ் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்புறமா சொல்கிறாங்க, இல்லைங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டாக மாட்டிக்கிட்டேன், நீங்கள் சாப்பிட்டு எல்லாரும் தூங்குங்க அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. பொண்டாட்டி எதிர்த்தாப்புல நிற்கிது. என்னங்க யார் யாரை சாப்பிட்டு தூங்க சொல்கிறீங்க? இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க, இப்போ தானே வந்திருக்கேன், அதுதான் போக முடியல அப்படிங்கிறாங்க. உடனே பரவாயில்லைங்க எனக்காக நீங்கள் இப்படி விட்டுட்டு வந்திருக்கீங்கல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மம்மா நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்கிறாரு முரளி. அங்கே பார்த்தீங்கன்னா அனு என்ன பண்ணுறாங்க, ஆகாஷ் சொன்னதையே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. ஏன் இப்படி பண்ணாரு, நான் எப்படி ஏற்றுக்க முடியும், அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாம் நல்லவங்க இல்லையே, பாதி பேர் எல்லாம் மோசமான குணத்தோடு இருக்காங்கன்னு அனு வேணாங்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கவும் முடியலை விடவும் முடியலை மனசு இல்லாமல். இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷம் அப்படியே அமைதியாக தலையில் கையை வச்சுட்டு இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சார் ராகவ். தனியாக போய் மாடியில் அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்காங்களா. ஆகாஷ்கிட்ட போய் என்னடா ஏன்டா அப்படி இருக்க? இல்லைண்ணா பொண்ணுங்க அப்படியே மௌனத்தை என்னன்னே புரிஞ்சுக்க முடியல அப்படின்னோடனே கரெக்டாக கேட்குறாங்க, நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு. ஐயோ அண்ணன் கச்சு கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு. இல்லைண்ணா என் ஃப்ரெண்டு லவ் பண்ணுறான். சரிப்பா உன் ஃப்ரெண்டு லவ் பண்ணுறானோ நீ பண்ணுறியோ எனக்கு தெரியாது, இந்த லவ்வெல்லாம் நமக்கு வேணாப்பா, அது பயங்கரமான வலியை தரும், வேணாம் அப்படிங்கிறாங்க. வலி இப்போ தான் எவ்வளோ பெருசுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படிங்கிறாங்க. எதா இருந்தாலும் பார்த்து முடிவெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அணுவையே நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஆகாஷ் அம்மா அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பையன் அந்த அணு பின்னாடியே சுற்றி திர்றேன் என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம பிள்ளைய பற்றி அப்படிலாம் சொல்லாதீங்க. இல்லைம்மா நீ கண்டுபிடிக்கல, நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவள் பின்னாடியே சுற்றி திர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் வேணா ஆகாஷ்கிட்ட கேட்கட்டுமா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. ஐயோ நம்மளே வழி வகுத்து விட்ட மாதிரி ஆயிரும், அதுக்காண்டி இதை அப்படியே விட்டுறக்கூடாது, சீக்கிரம் நீ பின்னாடியே போய் வாட்ச் பண்ணு அப்படிங்கிறாங்க. நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேர் இருக்கல, அனு எப்படி காதலை ஏற்றுக்குவாங்க? நான் கூட நினச்சேன் இந்த அனுப்புல ஏன் இப்படி உன் மேலே உயிராக இருக்கானே, அந்த ஆகாசை ஏற்றுக்கிட்டா என்னடி அப்படின்னு நம்ம திட்டுனா. ஆனால் இவங்க இப்படி பண்ணுற பார்க்கையில அனு பாவம் பண்ணது ரைட்டுன்னு தோணுது. இருந்தாலும் ஆகாசு கெஞ்சிக்கிட்டே வராருங்க. பாவமாக இருக்குது ஆகாசை நினச்சா. அதுக்கப்புறம் அபிகிட்ட கேட்குறாங்க அனு இருந்துட்டு, உன் வீட்டில் அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா ஆஃபீஸ்லன்னு. ஐயோ அந்த டென்ஷன் பாட்டி பயங்கரமாக பேசிருச்சு, நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இப்போ என்னக்கா பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம பாய் கடையிலேயே நம்ம பிஸ்னஸை ஆரம்பிப்போம், ஆர்டர் பண்ணுவோம், ஆன்லைனில் நம்ம கடையை புக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இறங்குறாங்க. பெரிய பிஸ்னஸாக பண்ணலாம், கேட்ரிங் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு அபி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு நாளைன்னு போடுறாங்க. அனு போயிட்டு பின்னாடியே போய் பேசுகிறாங்க. ஏங்க என்கிட்டே வரீங்கன்னு அனு கேட்குறாங்க. ஆகாஷ் சொல்கிறாங்க, நான் எப்போவும் உங்களையே தாங்க நினச்சிட்டு இருக்கேன், நான் தான் லவ்வை சொல்லிட்டேனே, ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அனு சொல்கிறத வச்சு தான் ராகவ்கிட்ட சொல்லலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு.
பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.